என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகள் நினைக்கிறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க என்ன அப்படின்னு சொன்னா என்னுடையது எனக்கு தான் உன்னுடையது உனக்கு தான் இது என்ன கதை இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப எதனால அப்படி சொல்றாங்கன்னு தெரியல ஒருவேளை பயமா என்னன்னு தெரியல நம்ம வந்து கல்யாணம் நடத்தும் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் மரணம் பிரிக்கும் வரை பிறர் முகம் பாராமல் இவளுக்கு நான் கணவனா இருப்பேன் இவருக்கு நான் மனைவியா இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து அடுத்து நான் வந்து என்னுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களோட பகிர்ந்து கொண்டு என்னுடைய சரீரத்தினால் உன்னை நான் கனப்படுத்தி உன்னை நான் வந்து என் தலைவனா வச்சுக்குவேன் இல்லை மகளா வச்சுக்குவேன்னு சொல்றத அந்த அந்த சட்டம்னு ஒன்று அதுல ஒரு வார்த்தை வரும் என்னுடைய எல்லாவற்றையும் உன்னோடு கூட நான் ஷேர் பண்ணி பகிர்ந்து கொண்டு ஆனா என்னை இப்ப எல்லாம் நடக்கிற கல்யாணத்துல வந்து இத சொல்ல முடியுமான்னு ஒரு பெரிய மனைவி இது இது எந்த விதத்துல எனக்கு வந்து தெரியல தெரியல நியாயப்படுத்துறதும் மனைவி எவ்வளவு சம்பளம் வாங்குறா அப்படின்னு யாருக்கு தெரியாது கணவன் தெரியல கணவன் எவ்வளவு சம்பாதிக்கிறார் யாருக்கு தெரியல மனைவி தெரியல இல்ல நீங்க தெரியாத அளவுக்கு நீங்க பெரிய ஆளா இருந்தா பிரச்சனை இல்லை தெரியாத அளவுக்கு நீங்க பெரிய ஆளு எனக்கு கணக்கே சொல்ல முடியாதுப்பா அவ்வளவு வருது அப்படின்னா பரவாயில்ல இல்ல ஏன் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் என்ன ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஏன் என்னுடைய சம்பளத்தை எதுக்கு உனக்கு தெரியணும் எதுக்கு தெரியணும் வேண்டாம் என்னுடைய சம்பளத்தை உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல அதே மாதிரி ஒரு ஒரு கணவன் ஒரு பொண்ணுக்கு பொண்ணு வீட்டுல பொண்ணு வீட்டுல வந்து எதையுமே நம்ம வாங்கக்கூடாது எதிர்பார்க்க கூடாது நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை நான் நான் வந்து அதை விரும்புறதும் இல்லை நான் அதை செய்யவும் இல்லை இப்போ என்ன அப்படின்னா ஒரு பொன் வீட்டுல இருந்து ஒரு ஒரு இடத்தையோ இல்லை ஏதோ ஒன்றையோ ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தா எப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க முழுக்க முழுக்க யாருக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய முழு அத்தாரிட்டியும் யாருக்கு தான் ஆனா இதை இப்படியும் நம்ம சொல்லிட முடியாது ஏன்னா பொண்ணுக்கு பையன் கொடுத்து அந்த பையன் ஊதாரியா இருந்து தன்னுடைய பிள்ளையினுடைய மொத்த காசையும் அழிச்சு நகைகளை அழிச்சு பிள்ளைய நடுத்தருவில் விட்டவங்களும் நான் என்ன ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து இந்த பயத்தோட என்ன பண்ண முடியாது அப்போ இந்த ஒரு சாதாரணமான இந்த சொத்திலையும் பணத்திலையும் கூட ஷேர் பண்ணாத ஒரு கணவனார் மனைவி எப்படி வேற இதுல ஷேர் பண்ண முடியும் சொல்லுங்களேன் அவங்களுடைய ஐக்கியம் எப்படி இருக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு மனதுடையது என்ன என்ன மனதுடையது அப்படின்னு சொன்னா ஒரு கணவனா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருடைய பேருக்கும் என்ன எழுதிடுவோம்